திமுகவோட ஃபிக்ஸட் டெபாசிட்டை வச்சு சன் டிவி தொடங்கப்படுகிறது. சன் இது அறிவாலயத்தோட ஆபீஸில் கட்சி கட்டடத்தில் சன் டிவி நடக்குது. அப்போ எங்களுக்கு ஷேர் கொடு, லாஜிக்கல் தானே? எங்களை வச்சு தான் நீங்கள் பண்ணுறீங்க. இது திமுக கட்சி கருணாநிதி குடும்ப சொத்து, உண்மைதானப்பா? அப்போ குடும்ப சொத்தை வச்சு நீங்கள் சம்பாதிக்கும் போது எங்களுக்கு கொஞ்சம் அதில் பங்கு கொடு என்று சொன்னதும் கருணாநிதிக்கு ஷேரு, தயாளம்மாளுக்கு ஷேரு, அழகிரிக்கு ஷேரு, கனிமொழிக்கு ஷேரு, ஸ்டாலினுக்கு ஷேரு என்று பிரித்து கொடுக்கப்படுகிறது. ஸோ இந்த ஷேர் எல்லாம் பிரித்து இப்போ மொத்தம் ஒரு லட்சம் ஷேர் இருக்குன்னா அந்த உனக்கு பத்தாயிரம் ரூபாய் ஷேர், ஒரு ஷேரோட விலை அறுபது ரூபா. அதெல்லாம் நம்ம உதாரணத்துக்கு சொல்றேன், நிறைய டீட்டெயிலாக ரைட்டிங்ஸ் இருக்குது. அறுபது ரூபா ஒரு ஷேர் என்று உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. கொடுத்தோன்னே இவங்க ஒரு ஷேர் அறுபது ரூபா வாங்கிட்டு அந்த பணம் வாங்கிட்டு எல்லாம் செட்டில் ஆயிடுறாங்க. Sun T V goes for I P O,
பங்குச்சந்தையில் வந்து பட்டியலிடுறாங்க.
பட்டியலிடுறாங்க, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அறநூறு ரூபாய் ஒரு பங்கின் விலை, அறநூறு ரூபாய் ஒரு பங்கோட விலை. அறநூறு ரூபாய்னா அறுபது ரூபா வேல்யூக்கு உனக்கு பங்குகளை ஒதுக்கியிருந்தாங்க, அதுக்கு உண்டான தொகையை உனக்கு கொடுத்துருந்தாங்கன்னா அழகிரி காண்டாவாரா மாட்டாரா? இதுதான் பிரச்சனை.
தினகரன் அந்த அலுவலகம்
அலுவலக எரிப்புக்கு அதான் உள்ள இருக்க பிரச்சனை.
ம்.